நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வர்மக்கலை வீடியோ சம்மந்தப்பட்ட ஒரு சில குறிப்புகள் நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்குறோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, விக்கல், அதாவது தொடர்ந்து விக்கல் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்ட்டு இழுத்துட்டே இருப்பாங்க. தண்ணி குடித்தாலும் கேட்காது. அப்புறம் வந்து இந்த சர்க்கரை சாப்பிடுவாங்க. சர்க்கரை சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா சீக்கிரம் கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு சர்க்கரை சாப்பிடுவாங்க, அதுக்கும் கேட்காது. அப்போ ஈஸியான முறையில் நம்ம கை வைத்தியத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சிம்பிளான ஒரு விஷயந்தான், சரிங்களா? விக்கல் எடுக்கும்போது சாதாரணமாக நம்ம ஐஸ்கிரீம், அதாவது சளி பிடிச்சவங்க இதை பயன்படுத்த வேண்டாம். சளி பிடிச்சவங்களுக்கு வேறு மருந்து மூலிகை என்ன சொல்கிறேன் உங்களுக்கு. நல்லா நார்மலாக இருந்து விக்கல் வருது அப்படின்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்டா விக்கல் நின்றோம், சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, விக்கல் வந்தவங்களை நல்லா மல்லாந்து படுக்க வச்சு நல்லா ஒரு காட்டன் துணி, நல்லா ஒரு துண்டு நல்லா ஈரமாக பண்ணி நல்லா கூலிங்காக இருக்கிற மாதிரி அந்த நல்லா புழிஞ்சிட்டு நல்லா வந்து விக்கல் வந்தவங்களை நல்லா மல்லாந்து படுக்க வச்சு அவங்களுடைய மார்பு மேலே அந்த ஈர துணியை போட்டு கொஞ்ச நேரம் இருந்தோம் அப்படின்னம்னா இயற்கையாகவே வந்து அந்த விக்கல் வந்து நின்றோம், சரிங்களா? இது ஒரு மெத்தேடு. ஃபஸ்ட்டு வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம். ரெண்டாவது ஈர துணியை நினச்சி நல்லா நெஞ்சிலிருந்து வகுறு வரைக்கும் அந்த ஒரு கூலிங் தன்மையாக, அதாவது ஈர துணியில் ஈர தண்ணியில் நினச்சி மேலே போட்டு நம்ம கொஞ்ச நேரம் இருந்தோம் அப்படின்னோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த விக்கல் வந்து விட்டுரும். இதுக்கும் கேட்கல, ரொம்ப விக்கல் வந்துகிட்டே இருக்குது, டைம் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆச்சு, முக்கால் மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, ஈர துணியில் படுக்க வச்சுருக்கிறோம், ஐஸ்கிரீமும் சாப்பிட்டாச்சு, என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த நாட்டு மருந்து கடையில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்கேஎம் இல்லாட்டி இம்காப்ஸ் அந்த மாதிரி பிராண்டட் கடையில் மயில் இறகு சூரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று விற்பாங்க, சூரணம் ஒன்று. அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கடையில் கேட்டு வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்து சும்மா இந்த ஒரு 3 விரல் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த 3 விரலில் சும்மா அந்த பாட்டிலில் ஒரு பேப்பரில் போட்டு, பாட்டிலில் இருக்கிற பொருள் அந்த மயிலிறகு சூரணத்தை பேப்பரில் போட்டு இந்த 3 விரலை எடுத்து நம்ம இன்னொரு கையில் வச்சு தேனில் கலப்பி தேனில் குழக்கி காலையில், மத்தியானம், சாயந்தரம் சாப்பாட்டுக்கு முன்னாடியும் சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கு அப்புறமும் சாப்பிட்லாம், சரிங்களா? இது தொடர்ந்து ஒரு 2-3 நாள் சாப்பிட்டு வரும்போது எப்பேற்பட்ட விக்கலாக இருந்தாலும் சடனாக உங்களுக்கு உடனே ரிலீஃப் ஆகும், சரிங்களா? அப்புறம் இன்னொரு விஷயம், வர்மத்தில் எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, நம்மளுக்கு இந்த தாடை முடிகிற பக்கம் இந்த கூமாச்சி, எனக்கு தாடி இருக்குங்காட்டி உங்களுக்கு தெரியாது, இந்த இடத்துல என்ன பண்ணுறோம் அப்படின்னம்னா வேற ஒரு நபர் வந்து இப்படி கை வச்சுக்கணும். இப்படி கை வச்சு இந்த மாதிரி நேரம் வச்சு இந்த விரலை மடக்கி இந்த விரலில் இப்படி ஆப்போசிட்லேருந்து ஒரு நபர் செஞ்சு செஞ்சு விட்டால் கொஞ்சம் சரியாக இருக்கும். இது எப்படி செய்யணும் அப்படின்னா, நேராக இந்த விரலை எடுத்து இப்படி கொஞ்சம் மடக்கிக்கங்க. மடக்கி நம்மளே செய்ய முடியாது, ஆப்போசிட்டில் இன்னொரு நபர் இருந்தால் செய்யணும். இப்படி வச்சு நல்லா 3 தடவை நல்லா எச்சம் முழுங்க சொல்லுங்கள். மூணாவது டைம் முழுகும் போது அவங்க வந்து தலை கொஞ்சம் இப்படி நான் இப்போ பண்ணுறேன் பார்த்தீங்களா, எச்சம் முழுங்கும் போது இப்படி தலை கொஞ்சம் ஆடும். இல்லாமல் எல்லாத்துக்குமே லைட்டாக சிம்பிளாக ஆடும். அப்போ 2 டைம் முழுங்கினதுக்கப்புறம் அந்த 2 டைம் மூணாவது டைம் முழுங்கும் போது கொஞ்சம் கஷ்டப்பட்டு முழுங்குற மாதிரி இருக்கும்போது மூணாவது டைம் முழுங்கும்போது இந்த டக்குன்னு இந்த கொக்கி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த டக்குன்னு இப்படி பிடிச்சி வெளியே இழுத்துட்டோம் அப்படின்னம்னா அந்த ஒரு டைமில் அவங்களுக்கு விக்கல் நின்றும். இவ்வளோதான், சிம்பிளான ஒரு விஷயந்தான். இதுக்காக வந்து கிட்டத்தட்ட 30,000 40,000 50,000 தேவையில்லாமல் செலவு பண்ணவே வேண்டாம். சிம்பிளாக வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். சித்தர்கள் வந்து அதிக செலவுகள் எதுவும் கொடுக்கல, சரிங்களா? நம்ம வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சின்ன சின்ன விஷயங்கள் வந்து சொல்லி கொடுத்துட்டு போய்க்கிறாங்க. நம்ம வந்து அதை வந்து கரெக்டான முறையில் பயன்படுத்தினாலும் இந்த நோய் மாதிரி இந்த சின்ன சின்ன நோய் பெரிய நோய் அதிலிருந்து கூட நம்ம வந்து ரிலீஃப் ஆகிக்கலாம், சரிங்களா? சரியான முறையில் இதை பயன்படுத்துங்க. விக்கல் வந்தால் உடனே என்ன பண்ணணும், ஐஸ்கிரீம் சாப்பிட்ணும். ஐஸ்கிரீம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் இருப்போம். கேட்கலின்னா அடுத்தது துண்டை நினச்சி மார்புலேருந்து வயிறு வரைக்கும் நல்லா கூலிங்காக போடணும். அதுக்கப்புறம் அதுக்கு கேட்கல அப்படின்னா மயில் இறகு சூரணம் அப்படின்னு சொல்லிட்டு இம்காப்ஸு இல்லாட்டி எஸ்கேஎம் இந்த மாதிரி நாட்டு மருந்து கடையில் நம்மளுக்கு கிடைக்கும். அதை வாங்கி 3 விரலில் எடுத்து தேனில் கலந்து சாப்பிடணும், சரிங்களா? அப்புறம் இன்னொரு விஷயம்னா வர்மத்தில் நம்ம இந்த பக்கம் இப்படி கை உள்ளுக்குள்ளே விட்டு டக்குன்னு ஒரு வெடுக்குன்னு 3 டைம் எச்சம் முழுங்க சொல்லிவிட்டு மூணாவது டைம் முழுங்கும் போது டக்குன்னு ஒரு இழு இழுத்தோம்னா சடனாக நிற்கும். இந்த ஒரு சின்ன சின்ன குறிப்பு தான். இது மூலமாகவே தான் நம்ம வந்து ரெடி பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம், சரிங்களா? நீங்கள் பெருசாக மருந்து சாப்பிட்ணும், மருந்து சாப்பிட்டா பின்விளைவுகள் ஏற்படும் அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சரிங்களா? சாதாரண விஷயந்தான். நான் வந்து இப்போ சொன்னதுலேயே வந்து ஃபஸ்ட் டைம் நீங்கள் அந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்லேயே நின்றோம். அப்படி நிற்கல அப்படின்னா அடுத்தது வந்து இந்த மார்பு மேலே துணியை போடும் போதே நின்றோம். அதுக்குன்னு நிற்கலைன்னா தான் வந்து நீங்கள் மயிலிறகு சூரணத்துக்கு போகணும். அதுதான் வந்து கடைசி மருந்து ஆயுதம். அதுக்கப்புறம் நம்ம இதை பயன்படுத்துகிறோம், சரிங்களா? கவனமாக பயன்படுத்துங்க. இவ்வளோதான் ரகசியமே, இவ்வளோதான். இதுக்கு மேலே ரகசியம் இல்லை. விக்கல் வந்துன்னா இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக உங்கள் இந்த கலைகள்லாம் வந்து அழிஞ்சு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்து வந்துட்டுருக்கேன். நல்லது, நன்றி, மகிழ்ச்சி.